நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்ன எடுத்து வைக்கிறதுக்கே குறுக்கு வலிக்குதா?
ம்
இதுக்கே எப்படின்டா இன்னது எல்லாத்தையும் மெட்ராஸுக்கு எடுத்துக்கு போகணும், புது வீட்டில் அடுக்கி வைக்கணும், இன்னும் எவ்வளவோ இருக்கே. அதுக்குள்ளே என் பொண்டாட்டிக்கு பெண்டு கலண்டர் போல இருக்கே.
ம் ஏன் பேச மாட்டீங்க?
என்ன
எல்லா ஆம்பளைங்க மாதிரி தான் நீங்களும்.
புரியல?
இந்த பேக் பண்ற வேலையெல்லாம் நைஸா பொண்டாட்டி கிட்ட தள்ளி விட்டுட்டு வெளியில வேலை இருக்குன்னு எஸ்கேப் ஆயிட்டீங்கல்ல?
பரவாயில்லையே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட.
சிரிக்காதீங்க. காலையில இருந்து எவ்வளவு வேலை தெரியுமா? எல்லாத்தையும் ஒத்தாலா பேக் பண்ணிட்டு சீக்கிரம் வந்து ஹெல்ப் பண்றேன்னு தானே சொன்னீங்க. ஏன் இவ்வளவு நேரம்?
ஏய், நான் என்னமோ மேட்னி ஷோ சினிமாவுக்கு போயிட்டு வந்த மாதிரில பேசிகிட்டு இருக்க. இது எல்லாத்தையும் பேக் பண்ணால் மட்டும் போதுமா? இதை மெட்ராஸ் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ண வேணாமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன் கோட்டை ஓவர். இனிமே எல்லாத்தையும் நீங்க தான் பேக் பண்ணணும்.
வேற என்ன பண்ணுறது?
<laughs> ஏங்க
சொல்லுங்க
அந்த புது வீடு ஓகே தானே? எங்க வீடு அளவு இல்லாட்டியும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்ல?
Soundharya.
ம்.
இங்கே தான் புத்திசாலித்தனத்தை நீ தெரிஞ்சுக்கிறணும்.
<laughs> என்ன?
எங்கே நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீடு பார்த்து அது கடைசி நேரம் உனக்கு பிடிக்காம போய் தேவையில்லாமல் குடைச்சல் வருமேன்ட்டு தான் வீட்டை உங்கள் அம்மாட்டே சொல்லி உன் டேஸ்ட்டுக்கே பார்க்க சொல்லிட்டேன். அதனால வீடு மேட்ரு எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட டீல் பண்ணவே கூடாது. உங்கள் அம்மா தான் டீல் பண்ணணும், புரியுதா?
ம். உஷாரியா நீ?
<laughs>
<laughs>
ம் ம்
என்னாச்சு?
கொஞ்ச நஞ்சம் துணி வச்சுருந்தா பரவாயில்லை, ஒரு துணி கடலவே உள்ளே போட்டு அமுக்கி வச்சுருக்கான். அதான் பெட்டி மூட மாட்டேங்குது.
இப்ப என்ன பண்றது?
ஒன்று பண்ணு, இந்த பெட்டி மேலே ஏறி உக்காரு. பெட்டி நல்லா வெயிட் போட்டு அமுக்குனதை தன்னால் முடிக்கும். <laughs>
ஹலோ, என்ன என்ன ஓவர் வெயிட்னு சொல்றீங்களா?
இதை நான் சொல்ல வேற செய்யணுமாக்கு.
ம்.
தேவர் மகன் படம் பார்த்துருக்கீங்கள, அதில் கவுதமி பெட்டி மேலே உட்காந்து மூடுவாங்களே, அந்த மாதிரி உக்காரு.
அதெல்லாம் முடியாது.
ஆடா, எங்கள் ஊர்ல எல்லாம் மூடலண்டா, பொண்டாட்டியை மேலே தூக்கி உட்கார வச்சு தான் மூடுவோம். உக்காரு.
ஒன்னு.
ஏ <laughs> இந்த வரேன்பா.
Thamizh,
என்னங்க,
என்ன
மாமாவும் அத்தையும் சென்னைக்கு வரத பத்தி
பேசியிருக்கேன். அப்பா வரேன்னு தான் சொன்னார். பேக் பண்ணுறது எப்போ கிளம்புறேன்ட்டு மற்ற விஷயத்தெல்லாம் பேசிட்டு வந்துடுறேன். நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ம்
பா.
உட்காருப்பா. என்னப்பா எல்லாத்துக்கும் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்க?
மெட்ராஸில் வீடு ரெடிம்பா.
ம்.
அத்தைகிட்ட சொல்லியிருந்தேன். அங்கே அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு வீடு பார்த்துட்டாங்க. அது நல்லா 4 பெட்ரூம் இருக்கிற மாதிரி பெரிய வீடு தான்ப்பா. நம்ம பரணிகிட்ட கூட சொல்லிட்டேன்ப்பா. அவன் ராத்திரி ஒரு ஃபோன் அடிச்சவனை அனுப்பிச்சி வரேன்னு சொல்லியிருக்கான். சாமான்லாம் ஏற்றி விட்டதும் நாளை காலை நல்ல நேரத்தில் கிளம்பிடலாம்ப்பா.
எதுக்குப்பா அவ்வளோ பெரிய வண்டி?
என்னப்பா இப்படி கேட்குறீங்க? எங்கள் சாமானுங்க, துணிமணிங்க, உங்கள் துணிமணிங்க, வீட்டு சாமானுங்க, இது எல்லாத்தையும் ஏற்றிட்டு போகிறதுக்கு அந்த வண்டியாவது வேணுமில்லப்பா.
Thamizh, எங்கள் சாமான்லாம் எதுக்குப்பா மூட்டை கட்டணும்?
பா
நீங்கள் முதல்ல போங்கப்பா, நாங்கள் வர்றதை பின்னாடி பார்த்துக்கலாம்.
பா என்னப்பா இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே நான் மெட்ராஸ் போகிறதுக்கே சம்மதித்தேன். இப்போ கிளம்புற நேரமாக பார்த்து வரலன்னு சொன்னால் எப்படிம்பா?
<laughs> Thamizh, அப்பா வரலன்னு எங்கடா சொன்ன? அப்புறம் பார்த்துக்கலாம் தானே சொன்னேன்.
இல்லைம்பா, எனக்கு தெரியும். நீங்கள் இப்போ என் கூட வரலண்டா அப்புறம் எப்பயுமே வரமாட்டீங்க. எங்களை நீங்கள் அனுப்பி விட்டுட்டு இங்கே இருந்துக்கலாம்னு நினைக்கிறீங்க, அதானே?
<laughs> முதல்ல பொண்டாட்டியோட தனி கொடுத்தனம் போற.
என்னங்கப்பா?
முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் கொஞ்ச நாள் தனியாக இருங்கப்பா. Soundharya வேலைக்கு போகட்டும், நீயும் உன் பிஸ்னஸ் வேலையை பாரு. நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டில் நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் நானும் அம்மாவும் அங்கே வரோம். அதுவும் இல்லாமல் புது வீடு, தூசு கீசுன்னு அப்பா உடம்புக்கு எதுவும் செட் ஆகாதுப்பா. அதனால நீங்கள் போய் வீட்டை ரெடி பண்ணுங்க. நானும் இங்கேருந்து முடிக்க வேண்டிய காரியத்தெல்லாம் முடிச்சுட்டு மில்லு வயலு எல்லாத்தையும் ஒப்படைக்க வேண்டியவங்கிட்ட சரியாக ஒப்படைச்சிட்டு அம்மாவை கூட்டிக்கிட்டு பின்னாடியே வரேன். இதை பார் Thamizh, அப்பா சொல்கிறேன்ல, நீ போய் முதல்ல செட்டில் ஆகு, பின்னாடியே நானும் அம்மாவும் கண்டிப்பாக வருவோம், சரியா? சீக்கிரம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெஸ்ட் எடுப்பா. அப்புறம் பரணிக்கிட்ட பெரிய வண்டி வேணாம், ஒரு சின்ன வண்டியாக அனுப்புனா போதும்னு சொல்லிடு. நம்புடா, அப்பா பொய் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியல. நான் கண்டிப்பாக வருவேன், நம்பு.
சொல்லுங்க சம்பந்தி, எப்படி இருக்கீங்கோ?
நான் நல்லா இருக்கேன் சம்பந்தி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
பக்கத்துல மீனாட்சி இருக்காளா?
இல்ல இல்ல, நான் என் ஃப்ரெண்டோட ஆபீஸ் வரைக்கும் வந்தேன்.
ஓ, மீனாட்சி ஃபோன் என்னாச்சு?
தெரியலையே.
2 மணி நேரமா அடிச்சுக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே இல்லையே.
சரி, நம்ம வீட்டு லேண்ட்லைனுக்கு போடுங்களேன்.
சரி சம்பந்தி, நான் மீனாட்சிட்ட பேசுறேன். ஆ,
என்ன நீங்க ஃபோன் பண்றீங்க, ஒரு 2 வார்த்தை கூட பேசாம உடனே கட் பண்றேன்றீங்க?
சாரி சம்பந்தி, ஒரு சின்ன டென்ஷன் அதான்.
டென்ஷனா? என்னன்னு சொல்லுங்க.
இல்லை, மீனாட்சிகிட்ட பேசிட்டு அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன், அப்பதான் சரியா வரும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
நான் மீனாட்சிகிட்ட பேசிட்டு அப்புறம் அடிக்கிறேனே.
அட என்னங்க நீங்க இவ்வளோ பில்டப்பை கொடுக்குறீங்க? எனக்கு ஆர்வத்தில் தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு சின்ன விஷயம், மீனாட்சி ஒரு முடிவு எடுத்திருக்கா, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதான் அவகிட்ட பேசிட்டு அப்புறம் உங்ககிட்ட பேசலான்னு.
<laughs> ஓ, அது உங்களுக்கும் தெரிஞ்சிடுச்சா?
நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா?
நல்லா புரியுது.
புரிஞ்சா நீங்க இப்படி சிரிக்க மாட்டீங்களே.
மீனாட்சியும் சரவணனும் தனி கொடுத்தனும் போறாங்க, அதானே?
உங்களுக்கு தெரியுமா?
<laughs> நல்லா தெரியும்.
தெரிஞ்சுமா நீங்க சும்மா இருக்கீங்க? இப்படி ஒரு முடிவெடுத்த மீனாட்சியை மண்டையில கொட்டி தப்புன்னு நீங்க சொல்லியிருக்க வேண்டாமா?
<laughs>
என்ன சம்மந்தி சிரிக்கிறீங்க?
நீங்க மண்டையில கொட்டுறதா இருந்தா என் மண்டையில தான் கொட்டணும். ஏன்னா இந்த முடிவை எடுத்தது மீனாட்சி இல்ல, நானே தான்.
என்ன சம்மந்தி சொல்றீங்க?
ஆமா, எத்தனை நாள் தான் மீனாட்சி Sharadha கிட்ட அவமானப்பட்டு அழுதுகிட்டு இருக்கிறது? படிச்சு படிச்சு சொல்லிட்டேன், Sharadha கேட்கிற மாதிரி தெரியல. அதான் இந்த அதிரடி முடிவு.
ஏன் சம்மந்தி, செருப்பு சின்னதா இருக்குன்னு காலை யாராவது வெட்டுவாங்களா?
<laughs>
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏன் சம்மந்தி, செருப்பு சின்னதா இருக்குன்னு காலை யாராவது வெட்டுவாங்களா? சம்மந்தி அம்மா பிரச்சனை பண்ணா அவங்களுக்கு புத்தி சொல்றதை விட்டுட்டு அவங்கள விட்டுட்டு போறது சரியான முடிவு இல்லையே.
ஏங்க, Sharadha என்ன சின்ன பிள்ளையா? நல்லது கெட்டதை சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு? அவெல்லாம் ஆண்டு அனுபவிச்சு முடிச்சாச்சு. இதுக்கு மேலெல்லாம் அதை திருத்துறதுக்கு என்ன இருக்கு?
நீங்க என்னதான் சொல்லுங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். மீனாட்சி எப்படி இதுக்கு ஒத்துக்கலாம்?
ஏங்க நீங்களே இப்படி யோசிக்கிறீங்கன்னா மீனாட்சி யோசிக்க மாட்டாளா? அழாத குறையா அவ கெஞ்சிக்கிட்டு தான் இருக்கா. நான் தான் தெளிவா சொல்லிட்டேன், தனி கொடுத்தனும் போய் உன் புருஷனோட சந்தோஷமாயிருன்னு.
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரி, நான் என் பொண்டாட்டியோட தனி கொடுத்தனும் போறேன், இதை யாரும் தடுக்க முடியும்?
விளையாடாதீங்க சம்மந்தி, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா?
ஏன், எனக்கு என்ன?
ஆமா, உங்க மகனும் மருமகனும் மட்டும் தனி கொடுத்தனும் போகலாம், அதுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க. ஆனா இதை ஒத்துக்க மாட்டீங்களா?
அது அது வந்து Soundharya வுக்கு ஏற்ற வேலை இங்கே கிடைக்கல, அதனால அவங்க மெட்ராஸுக்கு வராங்க.
சமந்தி, இந்த இல்லாத லாஜிக்லாம் சொல்லாதீங்க. தமிழ மாதிரி குடும்பம்தான் எல்லாமேன்னு இருக்கிற ஒருத்தரையே நீங்க தனி கொடுத்தன அனுப்புறப்போ சரவணன் மாதிரி ஒருத்தன் போறது தப்பா? சமந்தி, Thamizh உங்களை பிரிஞ்சு போறது உங்களுக்கு கஷ்டமா இல்லைன்னு சொல்லுங்க.
ம்,
உங்களுக்கு அது எப்படி கஷ்டமா இருக்குதோ அதே மாதிரி எனக்கும் சரவணனை பிரியறது கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இதுக்கு நான் ஏன் சம்மதிச்சேன் தெரியுமா? கூடவே இருந்து வெறுப்பை வளர்த்துக்கிட்டு மொத்தமா பிரியறதுக்கு கொஞ்சம் தள்ளி இருந்து பாசத்தை வளர்த்துக்கலான்னு தான். நம்ம ரெண்டு பேருமே ஒரே விஷயத்தை தான் யோசிக்கிறோம். அது நம்ம பிள்ளைங்களுடைய சந்தோஷம். நீங்க தமிழும் Soundharya வும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு இந்த முடிவை எடுக்கிறீங்க. நானும் அதையே யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். தயவு செஞ்சு மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணி எதையாவது சொல்லி அவ மனசை சங்கடப்படுத்தாதீங்க. வச்சுட்டுங்களா?
சரி சம்மந்தி.
ஆ.
மா.
என்னப்பா எப்போ வந்த?
இப்போதான்.
காஃபி குடிச்சியா?
இல்லை பரவாயில்ல.
உன் பொண்டாட்டி எங்க?
தெரில, வீட்டில் இல்லை.
அவ என்ன பெரிய கலெக்டரா கேம்ப் எல்லாம் போறதுக்கு? தெருமுனையில இருக்கிற அண்ணாச்சி கடைக்கு போயிருப்பா. அவ ஊருக்காரங்களாச்சே, மழை பெஞ்சுதா வாய்க்கால தண்ணி திறந்து விட்டாங்களான்னு நீ ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க.
ம்,
என்னப்பா மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை.
அம்மா டீ போட்டு தரட்டுமா?
இல்லைம்மா.
உனக்கு பிடிச்ச கிச்சடி பண்ணி இஞ்சி டீ போடுறேன்.
மா ஒன்றும் வேணாம், உக்காரு உக்காரு. உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும்.
என்னப்பா என்ன நீ இப்படி யோசிக்கிற? ஏதா பிரச்சனையா? வேலை ரொம்ப கஷ்டம்னா சொல்லுப்பா, லீவ் போட்டுட்டு ஒரு மாசமா 2 மாசமா ரெஸ்ட் எடு.
2 மாதம் லீவ்லாம் தரமாட்டானுங்க.
அப்ப அந்த வேலையை தூக்கி தூர போடு. யோசிக்காதப்பா, அம்மா பாத்துக்கிறேன். நிஜமாப்பா, ரொம்ப யோசிக்காத, தூக்கி தூர போட்டுட்டு அடுத்த வேலையை பாரு. அது வரைக்கும் அம்மா நான் பாத்துக்கிறேன் உன்னை.
இல்லைம்மா, வேலைலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேற என்னப்பா, பணம் ஏதாவது வேணுமா?
மா
என்ன பாக்குற? உங்க அம்மா கிட்ட ஏது பணம்னா உங்க அப்பாக்கே தெரியாம 1-2 சீட்டு போட்டு வச்சிருக்கேன். திடீர்னு நடிக்க போனோங்கிற அது எப்படி இருக்குமோ என்ன இருக்குமோ, அதுல சரியான சமயத்துல சம்பளம் வருமோ வராதோ, இத எல்லாத்தையும் யோசிக்கணுமில்ல. உங்க அப்பா வெறும் வாய் தான். Oh my son oh my சன்னும்பாரு. பிரச்சனைன்னு வந்துட்டா குவார்டர் பாட்டில திறந்து வச்சுக்கிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிடுவாரு. அதுக்கு மேல அவரால ஒன்னும் செய்ய முடியாது. நீ கவலைப்படாதப்பா, மனசுக்கு பிடிச்சத பண்ணு, அம்மா நான் பாத்துக்கிறேன்.
என்னமோ சரியில்லை, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற. எதுனாலும் சொல்லுப்பா.
இல்லைம்மா, ஒரு வாரம் 10 நாளாக ஒரு விஷயம் நம்ம வீட்டில் ஓடிட்டுருக்கு. நானும் நீயா பேசுவேன்னு பார்த்தேன்.
என்ன விஷயம் ஓடிட்டு இருக்கு?
அது எப்படி உங்ககிட்ட பேசணும்னு தெரில. அதனால தான் யோசனையாக தயக்கமாக இருக்கு.
என்ன விஷயம்ப்பா?
இல்லைம்மா, இந்த தனி கொடுத்தனும்.
இந்த சப்ப மேட்ருக்காயா என் புள்ளை மட்டும் யோசிச்சுது?
இது சப்ப மேட்ரா?
என் தங்கம், நான் பெத்த ராசா, தனி கொடுத்தனும் அது இதுன்னு மீனாட்சி உங்க அப்பாவும் சேர்ந்து உங்க அம்மா பாடா படுத்துறாங்களேன்னு வருத்தப்படுறியப்பா. அவங்க இப்படி பேசுறதே உனக்கு இம்புட்டு கஷ்டமா இருக்க. போறேன்னு சொன்னா நீ உசுர விட்டுருவேன்னு எனக்கு தெரியாதா? கவலைப்படாதப்பா, இது ராஜசேகரோட ஏகாதிபத்தியமோ மீனாட்சியோட ஏகாதிபத்தியமோ உனக்கும் எனக்கும் நடுவுல தொடுத்து இருக்கிற போர். நீ இருக்கும்போது அம்மாவுக்கு என்ன கவலை? தனி கொடுத்தனுங்கிற வார்த்தைய உன்கிட்ட மீனாட்சி சொல்லிட முடியுமா? சொல்லிட்டு அவ உயிரோட இந்த வீட்டுக்குள்ள நடமாட முடியுமா? பெத்த தாய், தாய் நாடு, தாய்மண், இந்த மூணும் உன்னோட கண்ணுன்னு அம்மாவுக்கு தெரியாதா? அம்மா உன்னை தப்பா எடுத்து போயணும்னு கவலைப்படாத. என் புள்ள என்னை விட்டுட்டு தனி குடுத்தனம் போகலாம் நான் எப்பவும் சந்தேகப்பட்டதில்ல. என் புள்ள எங்கேயும் போகாது. நான் பெத்த என் தங்க ராசா. அம்மா உங்களை சந்தேகப்படுவேன்னு நினைச்சு வருத்தப்படுறீங்களா? மாட்டேன். உடலை விட்டு உயிர் பிரியலாம், கடலை விட்டு நீர் பிரியலாம், மலரை விட்டு வாசம் பிரியலாம். இந்த அம்மாவை விட்டு சரவணன் பிரிய மாட்டான்.
அம்மா.
ஐயா அழாதையா, ஐயா அழாத. அம்மாவுக்கு புரியலப்பா, புரியுற மாதிரி சொல்லுப்பா.
தனி கொடுத்தனும்.
தனி குடுத்தணும்னு மட்டும் புரியுதுப்பா, முன்னாடி பின்னாடி புரியலப்பா.
நான் தனி கொடுத்தனும்.
நான் தனி குடுத்தனம் வரைக்கும் புரியுது, பின்னாடி நீ சொல்றது புரியல. தனி குடுத்தனம் போலன்னு சொல்ல வர அதானே? அதான்ப்பா தனி குடுத்தனம் போலன்னு சொல்ற அதானே?
இல்லம்மா, நான் தனி கொடுத்துறேன் போறேம்மா. அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, நான் பாவிம்மா, நான் பாவிம்மா. உன்னை விட்டு நான் தனி கொடுத்துறேன் போறேனே. நான் பாவிமா, பாவிமா. ஐயோ ஐயோ, நான் பாவிமா, நான் பாவிமா, என்ன மன்னிச்சிருமா.
பிள்ளைய பெத்தா கண்ணீரு, தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
அம்மா.
பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா. சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அத்தை என்ன பண்றீங்க? என்னத்த பண்றீங்க?
உப்புமா பண்றேன்டி, அதுவும் பண்ணக்கூடாதா? அதுக்கும் பர்மிஷன் வேணுமா?
இல்லத்த, ராத்திரிக்கு இட்லி ஏற்கனவே அவிச்சு வச்சிருக்கேனே.
எனக்கு உப்புமா தான் வேணும்.
சரி நகருங்க, நான் உப்புமா கிண்டுறேன்.
நல்லா இருக்க குடும்பத்தை நீ கிண்டு கிண்டு கிண்டுறது போதாதா? இனிமே கிண்டுறதுக்கு என்ன இருக்கு? ஐயோ, நாங்க சொன்னது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்படியே வாடின முகத்தை காட்டுறாங்க.
நிஜமாவே கஷ்டமா இருக்குத்த.
அம்மா சாவித்ரி, நீ வைக்கிறது ஒரு ரசம் தான், ஆனா உன் முகத்துல நவரசத்தையும் நீ காட்டுவேன்னு எனக்கு தெரியும்.
அத்தை, நான் சமைக்க கூடாதா?
சமைப்படி இன்னும் எத்தனை நாளைக்கு சமைப்ப? இன்னும் ஒரு வாரமோ 2 வாரமோ? அதுக்கப்புறம் எனக்கு நீ டாட்டா காட்டிட்டு அப்படியே போயிடுவ. அதுக்கப்புறம் எப்படியோ நான் தானே சமைச்சாகணும். இப்போ அதுல இருந்து பழகிக்கிறேன்.
இதுல பழகுறதுக்கு என்னத்த இருக்கு? நான் வரத்துக்கு முன்னாடி நீங்க தானே சமைச்சிட்டு இருந்தீங்க.
ஓ, பிராக்டிஸே வேணாங்கிற.
அத்தை, இந்த தனி கொடுத்தன மேட்டர்லாம் மாமாவோட பிளான். அதுல யாருக்கும் இஷ்டம் இல்ல. போறப்ப பாத்துக்கலாம்.
ஏண்டி நீ ஊர்ல இருக்கிற குண்டம்மா கிட்ட குசு குசுன்னு பேசுறதோ, அவ உனக்கு தனியா சின்ன பக்கெட்டு பெரிய பக்கெட்டு மீடியம் பக்கெட்டுன்னு வாங்கி கொடுத்து அனுப்புறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? வெள்ளை வேட்டி உன் தனி குடுத்தனத்துக்கு வாரியல் முதல் கொண்டு ரெடி பண்ணிட்டு இருக்காராமே.
அத்தை, நீங்களே எதையோ யோசிச்சு பேசுறீங்க.
ஏய் நடிக்காத. அந்த வீணா போன வீட்டு புரோக்கரு நம்ம வீட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
மாமா தான்.
ஆமா, உன் மாமனார் பெரிய திருப்பதி வெங்கடாஜலபதி, அவர் சொன்னா இவ எதிர்த்தே பேச மாட்டாளாம், அப்படியே ஃபாலோ பண்ணுவாளாம்.
அது இல்லத்த, மாமா
அவர் சொன்னார்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? முடியாதுன்னு சொல்ல மாட்டேன்.
சொல்லிட்டு தான் அத்தை இருக்கேன்.
குசு குசுன்னு காதுல சொல்றியா? இந்த பாருடி, என் புள்ளைய பிரிச்சு என்ன தனியா விடலான்னு பார்த்தல்ல, இங்க நடக்கிற அதே விஷயம் கல்லடி குறிச்சிலையும் நடக்கும். அந்த வெள்ளை வேட்டியும் குண்டம்மாவையும் என் பொண்ணு தனியா தவிக்க விட்டுட்டு கஞ்சிக்கு அலைய விடலன்னா பாரு.
இப்ப எதுக்கு அதையெல்லாம் பேசிக்கிட்டு?
ஆமாடி, நீ என் புள்ளைய தள்ளிட்டு போயிட்டு காதல் பிசாசே காதல் பிசாசேன்னு பாட்டு பாடுவ. என் பொண்ணு மட்டும் உங்க அம்மா அப்பா கைய பிடிச்சுக்கிட்டு ஆனந்த குயிலின் பாட்டேன்னு பாட்டு பண்ணுமா?
அவங்க மட்டும் அங்க கூட்டு குடுத்தனமா இருப்பாங்க, இவங்க எங்க தனி குடுத்தனம் போவாங்க. நல்லா இருக்குடி உங்க நியாயம். வரட்டும் அந்த மானங்கிட்ட வெள்ளை வேட்டி. மகளுக்கு ஒரு பிரச்சனைனா தப்ப தப்பன்னு தண்ணிக்கு மேலேயே நீந்துவான். மவ பிரச்சனை பண்ணால்னா தலையை காட்டாம தண்ணிக்குள்ளேயே முங்கி நீந்திக்கிட்டு இருப்பான்.
அத்தை, உங்களை விட்டுட்டு தனியா போக மாட்டேன் அத்தை.
ஒரேடியா சோழியை முடிச்சுட்டு அப்புறம் போலான்னு பாக்குறியா?
என்னத்த இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஏய், வந்த அண்ணில இருந்தே நீ எனக்கு ஆப்பு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். இன்னொருத்தியா இருந்தா 2 மாசத்துல நீ துரத்திருப்ப. Sharadha வா இருக்கிறதுனால இத்தனை நாள் தாக்கு பிடிச்ச. என்ன பண்றது, என் கூட ஆடுற பேட்ஸ்மேன் சரியில்லையே. ஒத்த பேட்ஸ்மேன் கிரிக்கெட் ஆட முடியாதுன்னு முண்ட கண்ணை அவுட் ஆக்கி விட்டுட்டான் என்ன. மாமா மாமா நீ அவரை கொஞ்சறதும், மருமகளே தனி குடுத்தனம் போங்கன்னு அவரு உன்கிட்ட சொல்றதும், ஐயோ மாமா நான் போக மாட்டேன்னு நீ நடிக்கிறதும், இந்த நாடகம்லாம் எனக்கு தெரியாதுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உனக்கெல்லாம் நான் தனியா கெடுதல் பண்ண வேண்டியது இல்லடி. அதையெல்லாம் என் புள்ளையே பாத்துக்குவான். அவன் ஒரு பெரிய சர்க்கஸ் துப்பாக்கி. தொப்பு தொப்புன்னு முன்னாடி சுடுதேன்னு நினைக்க கூடாது, டுமில்னு பின்னாடியும் சுடும். பிஸ்கெட் போடுற வரைக்கும் அந்த நாய் வாலாட்டும். பிஸ்கெட்டை கொஞ்சம் லேட் பண்ண அந்த நாய் கையவே கவிட்டு போயிடும்.
அத்தை, பாத்திரம் அடி பிடிக்குது.
இங்க அடிவயிறு எரியுதுடி. உனக்கு அடி பிடிக்கிறது முக்கியமா தெரியுதா?
அத்தை,
நீ நல்லா இருந்தாதான் என் புள்ள நல்லா இருப்பாங்கிற காரணத்துக்காக தான் நான் பொறுத்து பொறுத்து போனேன். அந்த புள்ளையவே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல, வயிறறிஞ்சு சொல்றேன்டி, நீ நல்லாவே இருக்க மாட்ட. எந்த புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போறியோ அந்த புள்ள உன்னை நடுத்தருவுல நிக்க வைக்கல. என் பேர் Sharadha இல்லடி. அன்னைக்கு நீ ஓடோடி வந்து அத்தை உங்க புள்ளைக்கு புத்தி சொல்லுங்க அத்தை, உங்க புள்ளையும் என்னையும் சேர்த்து வைங்க அத்தைன்னு என் கால்ல விழுந்து நீ கெஞ்சல, நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்டி. உன் வாழ்க்கை பெத்தவங்களுக்கு ஆப்பு வச்சுட்டு புள்ளைங்களை அபகரிக்கிற ஒவ்வொரு மருமகளுக்கும் ஒரு பாடமா இருக்கட்டும். நான் முண்ட கண்ணனோட ஜாலியா இருப்பேன். எனக்கு என்ன வந்துச்சு? நாங்க பாதி நேரம் சமைக்கவே மாட்டோம். பீஸா சாப்பிடுவோம், பர்கர் சாப்பிடுவோம், ஜாலியா ஊரை சுத்துவோம். நீ அந்த சரவண கிட்ட மாட்டிக்கிட்டு உன் மொழி பிதுங்க போது பாரு, பாத்துக்கிட்டே இரு நீ என்ன ஆக போறன்னு.
நான் தனி கொடுத்தன போகல அத்தை.
நீ தனி கொடுத்தனம் போகணும், உன் டப்பா டான்ஸ் ஆடணும், அத பார்த்து நான் கை கொட்டி சிரிக்கணும். அத்த திரும்ப என்ன உங்க கூட சேர்த்துக்கோங்க அத்த அப்படின்னு நீ கெஞ்சணும், கதறணும். இது நடக்கொண்டி, பொறுத்திருந்து பாரு.